தகுதின்னா மலம் கழிக்கிறது மட்டும் கிடையாது, மலத்தை கழிச்சிட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறது. மலத்தை கழிச்சிட்டு மலம் கழித்தவன் மகிழ்ச்சியாக இருப்பான். அவங்ககிட்ட போனால் நீ என்ன தான் அவ மகிழ்ச்சியாக தான் இருப்ப. ஏன்? இன்பம் ஒரு தொற்று வியாதி. அங்கே போய் என்ன பண்ண முடியாது, உன்னால் துக்கப்படவே முடியாது. ஒரு கொண்டாட்ட மனநிலையில் உள்ள மனிதன் முன்னாடி போய் உன்னால் என்ன பண்ண முடியாது, சோகமாக நிற்க முடியாது. அவன் என்ன பண்ணுவான், ஏன்டா எதுக்குடா சும்மா என்னவோ எத்தனை வந்த மாதிரியும் எத்தனை போகிற மாதிரியும் பேசிக்கிற, யார் யாரையும் ஏமாற்றி என்னையும் ஏமாற்றி ஏன்டா பார்க்குறேன், சும்மா சோத்து விட்டு சும்மா நான் ஜாலியாக என்ன விட்டுறேன் அப்படின்னா அதானே எனக்கு வாழ்க்கையேன்ற. அதுதான் சுற்றி சுற்றி வந்தீங்க. புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? இப்போ எது தகுதி? என்னை மகிழ்ச்சியாகவும் கொண்டாட்டமாக வச்சுக்கிறதுக்காக நான் செயல்படுறது தான் என்னுடைய தகுதி. என்னை கடவுள் உயிராக வச்சுக்கிறது எதுக்காக? கொண்டாட்டமாக மகிழ்ச்சியாக இருக்கணுன்றதுக்கு. விட்டுட்டு எதனா பழைய கதையை எடுத்து வச்சுக்கின்னு உன் தகுதி என்னப்பா? சொந்த சுமைய தூக்கி தூக்கி சோர்ந்து போனே. சோர்ந்து போனால் செத்துட்டு இருக்கணுன்ற நான். ஏன் உயிராகிற? ஏன் உயிராகிற? பிரச்சனை வந்தது ஏன் உயிராகிற? ஏதோ ஒரு கஷ்டம் வந்தது ஏன் உயிராகிற? பொண்டாட்டி விட்டு ஓட்டா இல்லை செத்துட்டா ஏன் உயிராகிற? புருஷன் செத்துட்டா இல்லை விட்டு ஓட்டான் ஏன் உயிராகிற? பிள்ளைங்க ஒன்று விட்டுட்டு போயிட்டாங்க ஏன் உயிராகிற? ஏன் உயிராகிற? வாழணும்னா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். அப்போ கடவுள்னா எதிர்பார்க்குறாரு உங்ககிட்ட? அட இது புரியாமல் என்ன நோய் பண்ணுகிற? இதை விட உனக்கு எப்படியுமே என்ன சொல்லித்தரேன் நான்? ஏய், நீ வந்து போனதே மகிழ்ச்சியாக இருக்குது தான் இத்தனை செய்கிற. இது ஏன் இவ்வளோ பெரிய ஹால் ஏன் கட்டணும்? என்கிட்ட பணம் இருக்குதுன்றதுக்கா? ஒரு கால் இது புல்லாக ஆகிடுவாங்கன்னு நினப்பு தான். அவங்ககிட்ட போட்டால் அது அவங்க பிரச்சனை, ஏன் பிரச்சனை என்ன? நான் பத்திரிக்கை வச்சேன், சோறு வச்சிருந்தேன், எவனும் வரலன்னா யாரும் ஆசீர்வதிப்பானுங்க, எல்லாம் வருவானுங்க சாப்பிடுவாங்கன்னு நான் பார்த்தேன். எவனுக்குமே ஆசீர்வாதம் பண்ணுறது தகுதி என்ன என்ன பிரச்சனை?